பூங்குத்து நான் எடுத்து அவளைத் தேடி வந்தேன் சிங்கரும்பு பேச்சிக்காரி செந்தாழம்பு வச்சபடி தங்க நிற தளிர்கையால் தகையுடனே பெற்றனலே அங்கமெங்கும் அவள் சிரிப்பு பரவிடுதே சிங்க நடை கூட எனக்கு சின்ன நடையானதுவே சங்கு போன்ற அவள் கழுத்து நுங்கெனவே தெரிந்தனவே தெங்கம்பழச் சிரிப்பாளே மங்கையவள் நாணத்திலே ங்கரத்தை திண்டினலே என்னுடனே வந்தனலே தங்கும்படி காதல் நெஞ்சை பொங்கும்படி செய்தினலே பொருள் தகையுடன் ஒப்புடன் தெங்கம்பழம் தேங்காய் அன்பு உறவுகளே விரும்புங்கள் பகிருங்கள் தொடருங்கள் அன்புடன் தா தங்கராய்